அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் இன்றைய பதிவு ஸ்ரீ ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை. பெரியாழ்வார் பெற்ற பெண் கொடியாகி ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவையை பக்தர்கள் நாள்தோறும் விடியற்காலையில் திருப்பாவை 30 பாடல்களையும் பாடுதல் நல்லது. அவ்வாறு பாடுபவர்கள் திருமாலின் திருவருளை பெற்று இன்புறுவர் என்று அம்மையாரே கூறியுள்ளார். ஆண்டு முழுவதும் பாட முடியாதவர்கள் மார்கழி மாதத்திலேனும் நாள்தோறும் விடியற்காலையில் பாடுதல் வேண்டும். அதுவும் இயலாதவர்கள் அம்மாதத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடல் வீதமாக பாடுதல் பயன் தரும். திருப்பாவை பாடல்களின் இனிமையும் எளிமையும் அழகும் ஆழமும் நுகர்ந்து இன்புறத்தக்கன. அத்தகைய திருப்பாவை பாடலை இந்த பதிவு ஒவ்வொரு பதிவிலும் தொடர்ந்து அதில் 30 பாடல்கள் இருக்குது. இந்த பதிவில் நாம் பார்ப்போம். முதல் பாடல்: மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளா நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்பல்கும் சீர்ன பெருமை புகழ் ஆய்பாடி செல்வச் சிறுமீர்கள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர் மதியம் போல் முகத்தான் நாராயணே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ் படிந்தலோ ஏலோர் எம்பாவாய். ஒவ்வொரு பகுதியிலையும் ஏலோர் எம்பாவாய் என்று இந்த செயல் பகுதி முடியும். அடுத்தது ரெண்டாவது பாடல்: வையகத்து வாழ்வீர்கள். வையகம்னா உலகம். நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ பார்க்கடலுள் பைய துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாமுடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதும் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறு எண்ணி உகந்தலோர் எம்பாவாய் என்று இரண்டு பாடல்களை பார்ப்போம். அடுத்த பதிவில் ஓங்கி உலகளந்த என்று சொல்லக்கூடிய பாடலை பார்ப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
இல்லை, அங்கே போய் பணத்தை இங்கே காட்டிட்டே போயிடலாம். அவங்க காட்டிட்டு.
சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு வர்றோம் போகிறோம்.